வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். மேல ஈமானையும் இறையச்சத்தையும் அல்லாஹ்வினுடைய வல்லமையும் சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வாரத்தில் அல்லாஹ் சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். அனுஷ்குருலி வலி வாலிதைக்க இலையல் மசீர், எனக்கும் அல்லாஹ் சொல்றான், எனக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நீங்கள் என்னிடத்தில் தான் திரும்பி வருவீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். எனக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் அனிஷ்குருளி வழி வாலிதைக்க, எனக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் நீங்க நன்றி செலுத்தணும். வபில் வாலிதைனி ஹசானா, அவங்கள நீங்க கண்ணியமா பார்த்துக்கணும், அவங்களுக்கு நீங்க நன்மை செய்யணும். நீங்க திரும்பி இலையில் மசீர் என்கிட்ட தான் வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ்விற்கு மாறு செய்தால் எப்படி அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான்? அல்லாஹ்விற்கு இணை வைத்தால் அல்லாஹ் எப்படி கருணை காட்ட மாட்டானோ, அது போன்று பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்க மாட்டான். பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்காது என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான். ரமலானுடைய மாதத்துல மூன்று நபர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. அதுல ஒரு ஆளு தாய் தந்தையர்கள். தாய் தந்தையர்கள் ரெண்டு பேரையுமே பெற்று அல்லது ரெண்டு பேர்த்துல யாரையாவது ஒருத்தவங்களை பெற்று அவங்களுக்கு உபகாரம் செய்யாதவனுக்கு அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் கூட பாவ மன்னிப்பை வழங்க மாட்டான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா. அல்லாஹ் அந்த வசனத்தில் அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்றான், ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ உங்களிடம் முதுமை அடைந்தால், உங்களுடைய தாய் தந்தையர்கள் உங்களிடத்திலே முதுமை அடைந்த நிலையில் இருந்தார்கள் என்று சொன்னால், ஃபலா தகுல்லஹுமா, அவங்கள பார்த்து நீங்க சொல்லிடாதீங்க, உஃபின் சீ என்ற வார்த்தையை கூட நீங்கள் சொல்லிவிடக் கூடாது. பெற்றோர்களை பார்த்து தாயோ தந்தையோ தந்தையோ தாயோ பார்த்து என்ன செஞ்சிடக்கூடாது, உஃபின் நீங்க சீன்னு கூட சொல்லிடக்கூடாது. ஃபலா தன்ஹருஹுமா, அவங்களிடத்துல எந்த விதமான அவமரியாதையான வார்த்தையை நீங்க பேசக்கூடாது. அல்லாஹ் சொல்றான் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அந்த வசனத்தினுடைய அடுத்த வரியிலே அல்லாஹ் சொல்றான், அவங்கள்ட்ட அவமரியாதையாக கூட நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, நடந்துடக்கூடாது. உங்களிடத்திலிருந்து அவமரியாதையான வார்த்தைகளை உங்களுடைய பெற்றோர்கள் கேட்கின்ற அளவுக்கு நீங்கள் பேசிடக்கூடாது, கேட்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அவங்க உங்களுடைய வார்த்தைகளில் கெட்ட வார்த்தைகளை உங்களுடைய வார்த்தையிலிருந்து அவர்கள் கேட்டுவிடக் கூடாது. அவர்களை அதட்டாதீர்கள், அவர்களுக்கு மோசம் செய்யாதீர்கள், மோசமான எந்த செயல்களையும் அவர்களுக்கு நீங்கள் உரித்தாக்காதீர்கள், எந்த விதமான மோசமான செயல்களையும் அவர்களுக்கு நீங்கள் செய்யாதீர்கள், அவர்கள் மீது உங்களுடைய கைகளை நீட்டாதீர்கள். அல்லாஹ்.